மந்த நிலையை நோக்கி செல்லுகிறதா இந்திய பொருளாதாரம்? தொடர்ந்து சரிந்து வரும் இந்திய ரூபாயின் மதிப்பு, இந்தியாவை விட்டு வெளியேறிய பல ஆயிரம் எம்என்சிக்கள், தொடர்ந்து இந்தியாவில் வேலை வாய்ப்புகள் உருவாகவே இல்லை, வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிக்கிறது. கோடி மீடியாக்கள் வேற மாதிரியான செய்திகள் போடுகின்றன. கோடி மீடியாக்கள்னால இந்தியாவிற்கே அவமானமாக கூடிய சூழ்நிலைகள் மாறிக்கொண்டு வருகிறது. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். KO PA Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு. மந்த நிலையை நோக்கி இந்தியா செல்லுகிறதா? கடந்த ஆண்டுகளை விட இந்தியாவினுடைய ஜிடிபி இந்த ஆண்டும் அடுத்த ஆண்டும் வரக்கூடிய நாட்களிலும் குறைவாக தான் இருக்கும், அது கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்து கொண்டு வரும் அப்படின்ற ஒரு கணிப்பை சமீபத்தில் வெளியிட்டாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா டாலருக்கு நிகரான, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு இன்னைக்கு தேதிக்கு 86 ரூபா புள்ளி 57 பைசா. நரேந்திர மோடி அவர்கள் 2013 2012 காலகட்டத்திலிருந்தே அந்த நரேட்டிவை பில்டு பண்ண தொடங்கினாங்க. இந்தியாவில் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், இந்தியா அப்படி நாடு இப்படி நாடு, அது இருக்கு இது இருக்கு, ஆனால் இந்த ஊழல்வாதிகள், அரசியல்வாதிகள், குடும்ப அரசியல் செய்கிறவங்க இந்த நாட்டை சீரழிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு ஊழலுக்கு எதிரான ஒரு உத்தமர் அப்படின்னு நரேந்திர மோடியை கட்டமைச்சாங்க. குஜராத்தை வளர்த்து பெரிய லெவலுக்கு கொண்டு வந்துட்டாரு, வளர்ச்சியின் நாயகன் அப்படின்னு கட்டமைச்சு கொண்டு வந்து தான் ஆட்சிக்கு வந்தாங்க. நான் ஆட்சிக்கு வந்துட்டா இந்திய ரூபாய், டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் 40 ரூபாய்க்கு கீழே வந்துடும் அப்படின்னாரு. ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவேன் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கு வட மாநிலங்களில், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் கடும் வேலையில்லா திண்டாட்டம் நிலவி வருகிறது. சாதாரண பியூன், போலீஸ் கான்ஸ்டபிள் வேலைக்கு பிஹெச்டி முடித்தவங்க வெறும் 1500 பதவிகளுக்கு 50,000 பேர், 5 லட்சம் பேருன்னு அப்ளை பண்ணுறாங்க. அந்த தேர்விலும் முறைகேடுகள் நடந்து அந்த தேர்வுகள் வந்து ரத்து செய்யப்படுகிறது. எப்படி இப்போ பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் அரசு தேர்வுகள் வச்சு அதில் ஊழல் நடந்து அது திரும்ப ரத்து செய்யப்பட்டு திரும்ப எக்ஸாம் நடந்து அதையும் ரத்து செய்து, எக்ஸாம் எழுதுறதுக்கு பணம், கொஸ்டின் பேப்பருக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பணம், அப்ளிகேஷனுக்கு பணம், அதில் ஜிஎஸ்டி அப்படின்னு வேலையே இல்லாத இளைஞர்களுக்கு அவ்வளவு சிரமத்துக்கு உள்ளாக்குனது தான் இந்த பாஜக அரசு. டாலர் விலையை குறைச்சிருவோம், பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிருவோம், விவசாயிகளுடைய வாழ்க்கையை வந்து தலைகீழாக மாற்றிடுவோன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு தான் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். இன்றைக்கி இதெல்லாம் நிறைவேற்றிருக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. டிமானிட்டைசேஷனாக இருக்கட்டும், ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்டேஷனாக இருக்கட்டும், அப்புறம் கோவிட் லாக்டவுனை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண விதமாக இருக்கட்டும், தொடர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை டோட்டலாக அழிச்சிட்டாங்க. இன்றளவும் அதிகமான வரிச்சுமையை சாதாரண சாமானிய மக்கள் மீது தான் சுமத்துறாங்களே தவிர பெரும் பணக்காரர்கள் நாளுக்கு நாள் பெரும் பணக்காரர்களாக மாறிக்கிட்டு தான் போகிறாங்க. இப்போ ஸ்க்ரால் அப்படிங்கிற ஒரு பத்திரிக்கை, ஆன்லைன் ஊடகம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் சொல்லப்படுது. கோடி மீடியாக்கள்னால இந்தியாவுக்கு மாபெரும் ஆபத்து. என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடி மீடியாக்கள் 2014க்கு பின்பு தொடர்ந்து ஆளும் கட்சியினுடைய ஐடியாலஜியையும் ஆளுங்கட்சி என்ன பேச சொல்லுதோ அதை மட்டும்தான் பேசிக்கிட்டு வராங்க. ஆளும் கட்சிக்கும் ஆட்சியில் இருப்பவர்களுக்கும் எதிராக எந்த ஒரு ஆன்டி இன்கும்பன்சி மைண்ட் செட்டும் மக்கள் மத்தியில் உருவாகாதபடிக்கு இவர்கள் தொடர்ந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் அதை மட்டும்தான் நியூஸாக போட்டுட்டு வராங்க. ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் அனைத்தும் சில பணக்காரர்களால் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த பணக்காரர்கள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. இது வந்து ஒரு மோசமான நிலைமை அப்படிங்கிறத எச்சரிக்குது அந்த கட்டுரை. அது எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிற்குள்ளாக பல MNC நிறுவனங்கள் வரவிடாத அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய லாபி வந்து வேலை செய்யுது. இது இப்படியே போய்கிட்டு இருந்தால் இந்தியாவிற்கு மாபெரும் கேடு அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையையும் விடுக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 2022 அந்த பகுதியில் 2000க்கும் அதிகமான ஸ்டார்ட் அப்ல இருந்து MNC கம்பெனிகள் இந்தியாவை விட்டு வெளியேறியதாக ஒரு தகவல் வந்துச்சு. 2023 அக்டோபர் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட 1,50,000 கோடிக்கு மேலாக கிட்டத்தட்ட $19 பில்லியன் வேல்யூ இருக்கக்கூடிய Vedanta Foxconn joint venture deal வந்து புல் ஆஃப் பண்ணப்பட்டது. குஜராத்தில் தான் அந்த ஃபேக்ட்ரி வரப்போகுது. அந்த செமிகண்டக்டர் ஃபீல்டில் சைனாக்கு போட்டியாக இந்தியாவை பெரிய அளவுக்கு வளர்த்து கொண்டு வர போகிறேன்னு மோடி வந்து மாறுதட்டிக்கிட்டார். சம்மந்தமே இல்லாமல் ஏங்க நாங்கள் வேற ஒரு பார்ட்னரை பார்த்துட்டோம், எங்களுக்கு இந்தியா வேண்டாம், வேதாந்தா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஃபாக்ஸ்கான் வந்து தைவானுக்கோ சைனாவுக்கோ போயிட்டாங்க. இப்போது இந்த மாதிரியான தொழில் பெரிய பெரிய நிறுவனங்கள் 2004லிருந்து 2012 வரைக்கும் மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் UPA 1 and 2 காலகட்டத்தில் எத்தனை நிறுவனங்கள் இந்தியாவிற்குள்ளே வந்தாங்க. வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவிற்குள்ளாக முதலீடு செய்து அவர்கள் தொழிலை தொடங்கினது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருந்த பல நிறுவனங்கள் இன்றைக்கு உலகத்தில் விஸ்தரிக்கிற அளவுக்கு வளர்ந்தாங்க இல்லையா? டிசிஎஸ்ஸாக இருக்கட்டும், விப்ரோவாக இருக்கட்டும், இன்ஃபோசிஸாக இருக்கட்டும், இது மாதிரி பல நிறுவனங்களை சொல்லலாம். ஏன் மஹிந்திரா, அப்புறம் சுனில் ஏர்டெல் நிறுவனமாக இருக்கட்டும், இது மாதிரி பல நிறுவனங்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்களை விலை கொடுத்து வாங்கினாங்க. அசுரத்தனமான வளர்ச்சியில் வளர்ந்தாங்க. ஆனால் இந்த 2014லிருந்து 2024 வரைக்கும் மோடி அரசில் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய இப்போ கேள்வியாக இருக்கிறது. டோட்டல் கொலாப்ஸ் ஆகிருக்கிறது. நாளுக்கு நாள் ரூபாயினுடைய மதிப்பு வீக் ஆகிக்கிட்டே வருது. டாலருடைய வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் ஒரு 2 ரிப்போர்ட்டுகள் வந்தது. இறக்குமதி அதிகமாயிட்டிருக்கு, ஏற்றுமதி குறையுது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துச்சு. ஸோ இது வந்து ரொம்ப டேஞ்சரான விஷயம். நம்மளுடைய அன்றாட தேவைகளுக்கான பொருட்களையே சைனா போன்ற நாடுகள்கிட்ட தொடர்ந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா முழுமையாக நம்ம அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு தள்ளப்பட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம சைடு ஏற்றுமதி தான் அதிகமாக இருக்கணும், இறக்குமதி கம்மியாக இருக்கணும். அப்போ தான் வந்து அதுக்குன்னு ஒரு ரேஷியோ இருக்குது. அந்த ரேஷியோவை தாண்டி போச்சுன்னா அந்த எக்கானமி த்ரைவ் ஆகாது, அது வந்து ஒரு ஸ்ட்ரகிளிங் ஏரியாக்குள்ளே போகும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை IMFலேருந்து எல்லாரும் கொடுத்தாங்க. அதை தாண்டி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 2023, 24 அந்த இரண்டு காலகட்டத்திலையும் நம்ம ரிசர்வ் பேங்க்லேருந்து ஒரு அறிக்கை வந்துச்சு. இந்திய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய வாங்கும் திறன் வந்து குறையுது, மக்கள் வந்து சேமிக்கிறத குறைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றாட செலவுகளுக்கு இப்போ கல்யாணம், பிள்ளைங்களை காலேஜ் சேர்க்கறது, இது மாதிரியான நிகழ்வுகளாக இருக்கட்டும், வீடு கட்டக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கட்டும், பைக்கு கார் வாங்கணும்னா கூட கடன் தான் அதிகமாக வாங்குறாங்க. அப்படின்னா மக்கள் கையில் சேமிப்பு இல்லை, பணம் இல்லை, அதனால் கடன் அதிகமாக வாங்குறாங்க. சிலர் வந்து வாங்கவே மாட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னு சொன்னாங்க. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விலைவாசி உயர்வு வந்து அதிகமாக இருக்குது, வேலைக்கு போனாலும் சம்பளம் பத்த மாட்டேங்குது, கம்மியான சம்பளம் தராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ளாக இந்திய மக்கள் வந்து தள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள்கிட்ட காசு இருந்தாலும் கல்யாணம் நடத்தணும்னா ஹெவியாக செலவு பண்ண வேண்டியது இருக்குது, காசு பத்தலை, வருமானம் பத்தலைன்னா கடன் வாங்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிற வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான தொழில்கள் அனைத்தும் மொனாப்பலைஸ் பண்ணப்படுது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரினா அவங்கக்கிட்ட முக்கியமான துறை இருக்கும், போர்ட்டு, சிமெண்ட் அந்த மாதிரி இருக்குன்னா அதெல்லாம் அதானி கிட்ட இருக்கும். அம்பானியும் அதானி கிட்டையும் தான் எல்லா தொழில்களும் இருக்குதே தவிர மற்ற தொழிலதிபர்களுக்கெல்லாம் ஒரு காம்படிட்டிவ் சுச்சுவேஷனை வந்து மோடி உருவாக்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து வேறு எந்த நிறுவனமும் உள்ளே வரவிடாதபடிக்கு இங்கே இருக்கிற நிறுவனங்கள் மோடி அரசை லாபி பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவுக்குள்ளே வரலை அப்படின்னா அந்த நாடு எப்படி டெவலப் ஆகும், ஒரு இப்போ பிஸ்னஸ் ஈகோ சிஸ்டம் எப்படி ஸ்டேபிளாக வந்து உருவாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் எக்கனாமிஸ்ட் வந்து கேட்குறாங்க. ஒரு புறம் பத்திரிக்கை துறையை கம்ப்ளீட்டாக கேப்சர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்திய நாட்டில் இன்றைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் நடக்கக்கூடிய அநீதிகளாக இருக்கட்டும், வேலைவாய்ப்பின்மையை குறித்த விஷயமாக இருக்கட்டும், சமூகத்தில் நடக்கிற அநீதி, பல விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்த ஊடகங்கள் இப்போ முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியை துதிபாடுற விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்குது, எதிர்கட்சிகளை தூத்துற விஷயத்தை பேசிகிட்டு இருக்குது. ஒரு தனிநபரான ராகுல் காந்தி அவரை வந்து எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணுறதுல முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாவற்றிற்கும் மேலாக போலரைஸ் பண்ணுறாங்க. ஹிந்து முஸ்லிம் அப்படிங்கிறதுல போலரைஸ் பண்ணுறாங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு எதிராக எந்த மக்கள் பேசினாலும் அவர்களை வந்து தீவிரவாதிகள், அவர்கள் ஆன்டி நேஷனல்ஸ் அப்படின்னு பிராண்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த அர்னாப் கோஸ்வாமி போன்றவர்கள்லாம் முழுக்க முழுக்க அந்த வேலையை தான் செய்கிறாங்க.
ஸோ இப்படி இவர்கள் மீடியாக்கள் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர்களோ, பெரிய பெரும் நிறுவனங்களோ இந்தியாவுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறப்ப, இந்தியாவில் தொடர்ந்து மதக்கலவரம் நடக்குது, ஹிந்து முஸ்லீம் பிரச்சனை இருக்குது, அதுக்கப்புறம் வந்து குழுக்களுக்கு இடையே ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா எப்படி நம்பி உள்ளே வருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறதுனா இன்றைக்கு சமூகத்தில் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட மக்கள் வந்து பேசக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது, கவலைப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. ஸோ இந்த விஷயம் மோடி கண்டுகொள்வாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி அவர்கள் ஆட்சியில் தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஜனநாயக அடிப்படையில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நடக்கக்கூடாது. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, கோடி மீடியாக்கள் வந்து செஞ்ச வேலை, இந்த எலெக்ஷன் அப்போ எக்ஸிட் போலுன்னு ஒன்று கொடுத்தாங்க இல்லையா? சிலரெல்லாம் 500 ஜெயிப்பாங்க, 400 ஜெயிப்பாங்க, 550 ஜெயிப்பாங்கன்ற லெவலுக்கு இந்த செய்தி நிறுவனங்கள் அனைத்தும் செய்திகள் வெளியிட்டன. ஆனால் 240 தான் ஜெயிக்க முடிஞ்சுச்சு. ஸோ இந்த மாதிரியான சினாரியோக்கள்லாம் வந்து இந்திய மக்களாட்சிக்கு, டெமோக்ரஸிக்கு, இந்திய நாட்டுக்கே ஆபத்தானது அப்படிங்கிறத தான் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எச்சரிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. தொடர்ந்து பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.